குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இந்தியா பிரிட்டன் இடையே கடந்த வாரம் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த உத்வேகத்தை பயன்படுத்தி அமெரிக்கா உள்ளிட்ட பிற நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ள மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பாக மத்திய வர்த்தக அமைச்சர் PiyushGoyal கூறியதாவது: இந்தியா எதிர்கால வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இன்று இந்தியா வலிமையான பொருளாதார நிலையில் உள்ளது. விவசாயம், எத்தனால் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் கவனம் செலுத்தப்படுகிறது. பிரிட்டன் உடனான வர்த்தக ஒப்பந்தம் விதிமுறைகளுக்கு உட்பட்டு கையெழுத்தாகியுள்ளது. இந்த ஒப்பந்தங்கள் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதோடு வேலைவாய்ப்புகளை உருவாக்கவும் உள்நாட்டு தொழில்களை வலுப்படுத்தவும் உதவும். எதிர்காலத்தில் நியூசிலாந்து, ஓமன், அமெரிக்கா அல்லது 27 நாடுகளை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியத்துடனான ஒப்பந்தங்கள் நன்கு திட்டமிட்டு மேற்கொள்ளப்படும். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் மிக சிறப்பாக முன்னேறி வருகிறது. 2025 அக்டோபர் நவம்பர் காலக்கெடுவிற்குள் பிரதமர் Modi மற்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆகியோர் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்து பயனுள்ள ஒப்பந்தத்தை மேற்கொள்வார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த ஒப்பந்தங்கள் இந்தியாவை உலகளாவிய வர்த்தகத்தில் முக்கிய பங்காற்றும் நாடாக உயர்த்தும் என்று மத்திய அமைச்சர் PiyushGoyal கூறினார்.